Rajadurai இயக்கத்தில் நெப்போலியனும் கௌதம் கார்த்திக்கும் இணைஞ்சு நடிச்சிருக்க படம் தான் முத்துராமலிங்கம். முத்துராமலிங்கம்னு பேருக்கு தகுந்த மாதிரியே இந்த படம் முழுக்க முழுக்க திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் படமாக்கப்பட்டிருக்கு. படமோட கதைக்களம் சிலம்பம். சிலம்பம் அப்படிங்கிறது நம்ம தமிழர்களோட வீர விளையாட்டு. நெப்போலியன் ஊரில் இருக்க ஏழை பசங்களுக்கு சிலம்பாட்டம் கற்று தராரு. இவரை விட இவரோட மகனான கௌதம் கார்த்திக் சிலம்பாட்டத்தில் கை தேர்ந்தவராக இருக்காரு. அதுக்கிடையில இவர் பிரியா ஆனந்த காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. கதையில ஒரு பெரிய சுவாரஸ்யமே வருது. ஒரு பிரச்சனைக்காக கௌதம் கார்த்திக்கை போலீஸ் அரெஸ்ட் பண்ண வராங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட நெப்போலியன் கௌதம் கார்த்திக்கை தலைமறைவா இருக்க சொல்றாரு. இதனால கோவமடைஞ்ச போலீஸ்காரரு நெப்போலியனை பிடிக்கக்கூடாத இடத்துல பிடிச்சு இழுத்துட்டு போறாரு. இதை பார்த்து கோவமடைஞ்ச கௌதம் கார்த்திக் அந்த போலீஸ்காரோட கையை வெட்டி ஊரோட நடுவுல தொங்க விடுறாரு. இதுல இருந்து கதைக்களம் சூடாக ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமேல உள்ளூர்ல இருக்க போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ண பயந்துக்கிறனால வெளியூர்ல இருந்து ஒரு புது போலீஸ் வராரு. இவரு கௌதம் கார்த்திகையும் நெப்போலியனையும் பிடிக்க ரொம்பவுமே தீவிரமா ஈடுபடுறாரு. இதுக்கிடையில சிரிப்பு போலீஸா விவேக் வந்து தன்னோட போர்ஷனை ஃபுல்லா கம்ப்ளீட் பண்றாரு. இவங்க இந்த மாதிரி தலைமறைவா இருக்க வேலையில நெப்போலியனுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. அது என்னன்னா கௌதம் கார்த்திக் தன்னோட பையன் இல்லைங்கிற விஷயம். இது அவருக்கு மட்டும் இல்லாம பாக்குற ஆடியன்ஸான நம்மளுக்கும் ஒரு பெரிய ஷாக்காக தான் இருக்கு. இதுக்கப்புறமேலு அந்த போலீஸ்காரர் நெப்போலியனையும் கௌதம் கார்த்திகையும் அரெஸ்ட் பண்ணாரா, நெப்போலியன் தன்னோட உண்மையான மகனை கண்டுபிடிச்சாரா அப்படிங்கிறதான் கதையோட இறுதி பாகம். காமெடி அப்படிங்கிற செக்ஷன்ல சிங்கம் புலியும் விவேக்கும் வந்திருப்பாங்க. சிங்கம் புலி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் விவேக் செகண்ட் ஹாஃப்லையும் வந்திருப்பார். சிங்கம் புலியோட காமெடி ஃபுல்லாக ஒரு தூக்குச்சட்டியோடயே இருக்கும். விவேக் எப்பவும் போல போலீஸ் கேரக்டரில் வந்து காமெடியில் அசத்தியிருப்பார். முதல் இன்ட்ரோடக்ஷன் பாட்டை கமலஹாசன் பாடியிருக்காரு. ஃபைட் சீக்வன்ஸ் ஃபுல்லாமே சிலம்பாட்டத்தை பேஸ் பண்ணி தான் வந்திருக்கு. 2 மணி நேரம் பொறுமையாக இந்த படத்தை பார்க்க முடியும் அப்படிங்கிறவங்க தாராளமாக தேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்க்கலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். MKR theatre.